நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதியை பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் சந்திக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ரேவதியை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ராஜராஜன் வராங்க. உன்கிட்ட மாப்பிள்ளை இது மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லுவாருன்னு எதிரே பார்க்கல. அவர் ரொம்ப உண்மையானவருங்க. அதனால் நம்ம அவரை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சாமுண்டேஸ்வரி இவ்வளோ பெரிய விஷயத்த நீ ஈஸியாக எடுத்துக்கிட்டியா? மாப்பிள்ளை நல்லவராக இருந்தால் பார்க்கணும். இன்னொன்று இந்த விஷயத்த சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு எல்லாமே வந்து கல்யாணம்லாம் நடந்து முடிஞ்சிருக்குங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. அவர் உண்மையாக இருக்கிறப்ப நமக்கு நல்ல மாப்பிள்ளை தான் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா, மாப்பிள்ளை எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறல்ல? கண்டிப்பாங்க. அவர் நம்மக்கிட்ட என்ன சொன்னாலும் மறைச்சாலும் எல்லாம் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இருக்கும்னு சிலம்பத்தோட தாய் மாமா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன். எதுக்காக தெரியுமா நான் உன்னை பார்த்து பேசலான்னு வந்திருக்கேன். இந்த விஷயம் ரேவதிக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு இந்த மாதிரி நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் இருக்கும். நீ கொஞ்சம் பேசி அவள் மனசை வந்து சமாதானப்படுத்துறியா? ஏன்னா நான் சொன்னால் இந்த விஷயத்தில் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியுதுங்க. ரேவதி எங்கே இருக்காங்க? அதான் சாமுண்டேஸ்வரி காலையிலேருந்து கேட்கலான்னு பார்த்தேன், ரேவதி எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்க வந்த உடனே நான் பேசிடுறேன், இங்கே தான் எங்கேயாவது சோகமாக வந்து உட்காந்துட்டு இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரேவதிக்கு. அப்பன்னு பார்த்து எடுக்கவே இல்லை. மயில் வாகனத்துக்கிட்ட வந்து கேட்கும்போது பாட்டிக்கிட்ட எதுக்கும் கேட்டால் தெரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உன் அப்பந்தாம்மா பேசுகிறான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அப்பா வந்து பேசுகிறாங்க. என்னப்பா எப்படி இருக்க? ரேவதி இங்கே தான்ப்பா இருக்கா, நான் தான் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படியே நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாட்டி தான் பேசிகிட்டு இருக்காங்களாம். சரி யதார்த்தமாக கோயிலில் வந்து பார்த்துருப்பாங்களா இல்லை பாட்டி வர சொல்லி பார்த்துருப்பாளான்னு தெரியல. சரி விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி மயில் வாகனமாக அந்த இடத்துல யோசிக்கும் போது கரெக்டாக வந்துடுறாரு நம்ம ராஜா. வந்த உடனே என்ன ஆச்சு? இல்லை மாப்பிள்ள, ரேவதி வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கா, அவருக்கு திடீர்னு இப்படியெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம்லாம் தெரியாதுல்ல. நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னேன். சாமுண்டேஸ்வரி தான் வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், இப்போ இந்த நேரத்தில் வந்து சொன்னால் அது சரிப்பட்டு வராது. நீங்கள் தான் நல்ல விதத்தில் என் பொண்ணை நல்லபடியாக வந்து கரை சேர்க்கணும்னு சாமுண்டேஸ்வரி சொன்னாங்க. இப்போ கடைசியில் ரேவதி வந்து என்னை பற்றி என்ன நினப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உன்னை பற்றி தப்பாக நினைக்கலாம் ஒரு விஷயமும் இல்லைப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி மண்டபத்துக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. என்னம்மா இவ்வளோ பெரிய வார்த்தை வந்து சொல்கிறீங்க? எப்போதும் நீங்கள் என்ன செஞ்சாலும் என்னோட நல்லதுக்காக தான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாம் ரேவதி. அந்த மாதிரி நேரத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே சூழ்நிலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. மகேஷை பற்றி எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியும். அதை நான் உன்கிட்ட சொல்ல முடியுமா? இல்லை உனக்கு நல்லபடியாக இது மாதிரி கணவர் கிடைச்சதெல்லாம் பெரிய விஷயமா, எல்லாமே என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல ரேவதி கிட்ட புரிய வைக்கிறாங்க. நீ கார்த்தி மேலே எதுவும் கோவத்தை காட்டாத, அப்படி உனக்கு கோவம் காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை வந்து ஆற அமர யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. அந்த இடத்துல அப்பனை பார்த்து கார்த்தி மேலே நான் எதுக்கு கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் முதல்ல ரேவதி கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு நம்ம கார்த்தி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் மாப்பிள்ள எதுக்காக? இல்லை அவளுக்கு தெரியாதுல்ல, புதுசாக வந்து கேள்விப்பட்ட உடனே அவளுக்கு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும், என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அவள் யோசிச்சுட்டே இருந்திருப்பாள்ல, அந்த சங்கடத்துலேருந்து அவளை வெளியில் கொண்டு வரணும், எதுவாக இருந்தாலும் அவளோட முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் எங்கள் அம்மா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? உன் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் உண்மைக்கு மாறுபட்டு நான் நடந்துக்கவே மாட்டேன். அத்தை தான் எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னாங்க. அவங்க தரப்பு நியாயமாக இருந்தாலும் உன்கிட்ட நான் எதுவுமே சொல்லாமல் இருந்தது தப்பு தான். இல்லைப்பா, நீ என்ன எப்பேற்பட்ட இடத்துலேருந்து என்னை மீட்டு எடுத்திருக்க, அதுவும் மகேஷ் வந்து யார் என்ன எதுன்னு புரிஞ்சிக்காமல் இருந்தேன், நீ தானே எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டின, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். என்னை மன்னிச்சிருமா. மன்னிப்பு வந்து ஈஸியாக கேட்டுடலாம், ஆனால் உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் மற்றவங்க முன்னாடி தான் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ என்றைக்கா இருந்தாலும் என்னை விட்டுட்டு போக தானே போகிற. உனக்கு இந்த விஷயம் பெருசாக வந்து தோணாது. இருப்பினும் உன் கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன்ல, அதுக்காகயாவது நான் உன்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லியிருக்கணும். அதுக்கு தான் நான் இப்போ உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நீ எந்த முடிவு வேணாலும் எடுமா, நான் கவலைப்பட மாட்டேன். எதுவாக இருந்தாலும் இது உன் வாழ்க்கை, உன் கையில் தான் இருக்குது. அம்மா சொல்கிறாங்க அப்பா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து செய், அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் ரேவதி நிற்கிறாங்க. நான் தான் உன்னோட பொண்டாட்டி, அதை விட்டுட்டு நீ என்னை இஷ்டத்துக்கு வந்து பேசுவியா அப்படின்னு சொல்லி ரேவதி மாட்டுக்கும் யோசிக்கும் போது கார்த்தி மாட்டுக்கும் நான் போகிறேன் ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப கார்த்திகிட்ட இப்பயாவது என்னோட காதலை வந்து வெளிப்படுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தி நில்லுங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாரு கார்த்தி. என்னம்மா கூப்பிட்டியாங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே சிலம்பத்தை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னை மாதிரி ஒரு தங்கமான பையன் எனக்கு புருஷனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், I love you I love யூங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க நம்ம ரேவதி. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் உன்னை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. இத்தனை நாளாக வந்து உன் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்திருக்கலாம், ஆனால் உனக்கு பின்னாடி இருக்கிற கதை எதுவுமே நான் தெரிஞ்சிக்காம நான் மாட்டுக்கும் உன்னை எடுத்தோம் கவுத்தோன்னு இத்தனை நாளாக பேசியிருக்கேன். என் வாழ்க்கையே வந்து எப்படியோ போயிருக்க வேண்டியது, எல்லாத்தையும் மீட்டு கொடுத்த. நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் வெளிநாட்டுக்கெலாம் போக மாட்டேன். என் புருஷன்னா அது நீ மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். நான் உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ எதை மறைச்சாலும் அது இந்த குடும்பத்துக்கு நல்லதுக்காக தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ரேவதி கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து திரும்பி நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் ரேவதியோட கனவு தான் போல். கார்த்தி மட்டுக்கும் போயிட்டாங்க. நான் உன்னை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேங்கிற மாதிரி முனகிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பார்த்தா என்ன ஆச்சு ரேவதிங்கிற மாதிரி அந்த இடத்துல சுவாதி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கனவா, நான் எப்போ தான் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி எவ்வளோ தங்கமானவர்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. எனக்கா மாமா மேலே உனக்கு கோவம் இருக்க தானே செய்யும், அவர் ரொம்ப நல்லவருங்கிற மாதிரி சுவாதி வந்து பேசுகிறாங்க. அவங்க அம்மாவோட மனசையே வந்து மாற்றிருக்காங்க. அம்மா வந்து எப்போதும் மாப்பிள்ளைக்கு முதல் மரியாதை தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ பார்த்துக்கக்கா, உன் வாழ்க்கை தப்பான முடிவு எடுத்துறாத. நான் ஏன்டி தப்பான முடிவு எடுக்க போகிறேன், இது என்னோடய வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி வந்து வராங்க. மைதிலி வந்து அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. நான் உன்னை முதல்ல வந்து பார்த்தப்ப சத்தியமாக வந்து எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கார்த்தியோட வீட்டுக்காரன் எப்போ தெரிஞ்சிச்சோ அப்போ நானும் எங்கள் அத்தையும் இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. கார்த்தி வந்து தங்கமான பையன் தெரியும். அவருக்கு இப்போ தான் வந்து கடவுள் ஏதோ ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கையை எங்களால் வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி ஆட்டோவில் ஏறி கிளம்பலான்னு பார்த்தோம். அப்போ தான் ரேவதி நீ என்னை வந்து பார்த்த அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு பின்னாடி இன்னமும் என்னென்னலாம் இருக்குது எனக்கு சுத்தமாக வந்து புரியலை அப்படின்னு சொல்லும்போது, இன்னமும் அவரை பற்றி உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவர் இது மாதிரி சாதாரண ஆளுன்னு நினச்சி யோசிக்காத. அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ரொம்பவே நல்லவர். எங்கள் குடும்பத்தை வந்து தான் குடும்பமாக இருந்து பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட அவர் எங்களுக்காக வந்து நிற்கிறாரு. எத்தனையோ சொந்த பந்தம்லாம் இருந்தாங்க, யாருமே வந்து பேசலை. ஆனால் எனக்காக அவர் பேசினார்ல, எல்லாம் அவர் தீபா மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்தான். அதே போல தான் உன் மேலேயும் வந்து காட்டுவார். அவருக்கு அன்பை தவிர வேறு எதையும் காட்ட தெரியாதுமா. அவர் அவ்வளோ நல்லவர். மற்றவங்க ஏதாவது எடுத்து எரிஞ்சு பேசுனா நம்ம கோச்சிக்கிட்டு சில பேர் போவோம். அதுக்கப்புறமேட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் போனதுக்கப்புறமேட்டு வந்து பேசுவோம். ஆனால் அப்போ கூட எதுக்காக இவங்க வந்து நம்மளை இப்படி பேசுகிறாங்க, இவங்களோட நியாயம் என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து யோசிச்சுட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சு.